புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாட்டைச் சேர்ந்த கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் 700 காளைகள், 300 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. தமிழகத்திலேயே அதிகப்படியான வாடிவாசலை கொண்ட மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். இந்த மாவட்டத்தில்தான் அதிகப்படியான ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு, வடமாடு போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இன்று புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாட்டைச் சேர்ந்த கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை 8:30 மணிக்கு தொடங்கியது. ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்குவதற்கு முன்னதாக ஜல்லிக்கட்டு உறுதிமொழியை ஆலங்குடி வட்டாட்சியர் வில்லியம் மோசஸ் வாசிக்க வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அதை ஏற்றுக்கொண்டனர். வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த 700 காளைகளும் 300 காளையர்களும் பங்கேற்றுள்ளனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு விதிமுறைகளை கடைபிடித்து நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி 5 சுற்றுகளாக நடைபெற உள்ளது. வாடிவாசலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்க்கப்படும் காளைகள் துள்ளி குதித்து சீறிப்பாய்ந்து வருவதை காளையர்கள் மல்லுக்கட்டி தழுவி வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த முறையில் காளைகளை தழுவிய காளையர்களுக்கும் நீண்ட நேரம் வீரர்களை திணறடித்து களமாடும் காளைகளுக்கும் சில்வர் பாத்திரங்கள், வெள்ளி நாணயம், தங்க நாணயம் மற்றும் ரொக்கப்பணம் உள்ளிட்டவைகள் பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஜல்லிக்கட்டில் ஆலங்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் கலையரசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டில் சுகாதாரத்துறையினர், வருவாய்த்துறையினர், கால்நடை பராமரிப்பு துறையினர் உள்ளிட்ட பல்வேறு துறையினரின் கண்காணிப்பில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியை பரம்பரை அறங்காவலர் மற்றும் குடும்பத்தார்கள், ஆலங்குடி நாட்டார்கள் மற்றும் நகரத்தார்கள் வெகு சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
வீரர் இல்ல இல்ல காலை கட்டி போடல. வீரர் வெற்றி பெற மாறிட்டேன் மாறிட்டேன். முத்துக்குமார் மரியா திருவாரூர் கவலத்தால்புரம் ரகுபதி மாட்டு பேரு காளி. ஒரு ஃபேன் அழகுடா, அற்புதம் அற்புதம். காலையை கட்டிட்டாயா வீரர் வெற்றி பெற்றார்.
இங்க சித்தப்பா இருக்கு.
மாடு காட்டு மாடு கொஞ்சம் எல்லாரும் பிளீஸ் ப்ரோ. அழகுடா, சூப்பர் மாடியா. அடடடடா புல்லட்டியா, மர புல்லட்டு. அடடடடா, என்னப்பா யாருக்காவது காரணம் பறிக்கணுமா? யாருக்காவது காரணம் பறிக்கணுமா? புரியா கிட்ட வரா. ஒரு ஹாப்.
ஒரு ஆள் ராஜேந்திர மூசிக்கு வந்த மாதிரி புரிஞ்சுக்கா. கல்லாலங்குடி போலீஸ் வினோத் பிரதர்ஸ் ராஜேந்திர மூசிக்கு வந்த மாதிரி. இங்க வாரி என்னப்பா, யாருக்காவது தென்னோட பேர்ல கார் படிக்கணுமா? ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்ட முடியாது. பெட்ரோல் வேண்டாம், டீசல் வேண்டாம், புல்லு கட்டு மட்டும் போதும். மாடு ஒருத்து மாடு பிடிக்கிறீங்களாப்பா? பிடிக்கிறீங்களா இல்லையா? யாரும் பிடிக்கல. மாடு ஒருத்து மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வைக்கிறேன். சேரன் செல்வ காளிங்கராயன் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. ஏய், கதவை போட்டு, கதவை போட்டு, கதவை போட்டுப்பா, கதவை போட்டுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு மினிட். Super, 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 super.
தம்பி, வெளியூர் வீட்டுப்பா, வெளியூர் வீட்டுப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். நெய்யூர் சீல் செயலாளர் வீட்டுக்கு வந்த மாதிரி அழகா, சூப்பர்யா, அற்புதம். சட்டத்துறை அமைச்சர்
உடம்பு பார்க்கலாம்.
தம்பி, வீரர் நாராயணனுக்கு நாராயணன் மாதிரி அமர அழகா சூப்பர் மாதிரியா ஒரு டேபிள் ஃபேன். அற்புதம், சூப்பர் மாதிரியா மாடு வெற்றி பெற்றது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கிட்டார் ரொக்க பரிசு. அதுக்கு போயிட்டு கோயில்பட்டி விக்கி கல்லாலங்குடி அன்பன மாடு. கல்லாலங்குடி அம்பலம் நவநீதனுக்கு வந்ததுயா. கல்லாலங்குடிக்கு புகழ் சேர்ந்த கல்லாலங்குடி அன்பன மாடு நொறுக்குதியா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. நாட்டார்கள் சார்பில் டேபிள் பண்ண கதையெல்லாம் போகுதுயா. அழகா, டேய், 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 நொறுக்குடா, நொறுக்குடா. சின்ன மாடு, பெரிய மாடு, கல்லாலங்குடி முத்து மாடு விட்டியா? இல்ல, சூப்பர் மாடியா நொறுக்கி அடிக்குது. கல்லாலங்குடி ராஜேந்திரன் மூர்த்திக்கு வந்த மாடு. அடடடடடடடா. பிடிக்காது இல்லையா? வருதுயா, சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஃபேன், ஒரு ஃபேனுங்க. மாடு சூப்பர் மாதிரியா. கல்லாலங்குடி ராஜேந்திரன் மூர்த்திக்கு வந்த மாடு வெற்றி பெறுது. பிடிக்கவே ஆள் இல்ல போ.
தம்பி.